அஸ்வினி நட்சத்திரமும் அதன் சிறப்புகளும் இந்த காணொளியில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம பார்க்க போறது நட்சத்திரங்களிலேயே ரொம்பவே முக்கியமான ஒரு நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் பத்தி தான். இந்த நட்சத்திரம் எப்படி நமக்கு உதவ போகுது, அதோட சிறப்பம்சங்கள் என்னென்னு விரிவாக பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தின் தனித்துவம். நண்பர்களே, ஜோதிட ரீதியா அஸ்வினி நட்சத்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது என்னன்னா, சூரிய பகவான் உச்சமடையறதே அஸ்வினி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல தான். சூரியன் அப்படி உச்சம் பெறும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஒரு தனித்துவமான சக்தியை கொடுக்குது. அதனாலதான் இந்த நட்சத்திரம் பல விஷயங்களுக்கு ரொம்பவே உகந்ததா பார்க்கப்படுது. மருத்துவத்திற்கும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் உள்ள தொடர்பு. பொதுவாகவே சூரிய பகவானை மருத்துவத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் உரிய கிரகமா நம்ம ஜோதிடத்துல சொல்லுவோம். சூரியனின் அம்சம் நிறைந்த அஸ்வினி நட்சத்திரம் இந்த மருத்துவ குணத்தை இன்னும் அதிகப்படுத்துது. இதனாலதான் அஸ்வினி நட்சத்திரத்தை மருந்துக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ உங்கள பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்னு. நண்பர்களே, வாழ்க்கையில நோய் நொடி வராம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனா ஒருவேளை நமக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டாலோ அல்லது குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போனாலோ நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, மருந்துகளை அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாட்கள்ல எடுத்துக்க ஆரம்பிக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் மருந்து எடுத்தால் என்ன பலன்? ஆமாங்க, அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க மருந்துகளை எடுத்துக்க ஆரம்பிக்கும் போது அந்த வியாதி சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையும் ஜோதிட விதியுமா இருக்கு. ஒரு சின்ன காய்ச்சலா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய வியாதியா இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திர நாள்ல நீங்க மருந்து ஆரம்பிக்கும் போது அந்த மருந்தோட சக்தி இன்னும் கூடி உங்க உடம்பு சீக்கிரம் குணமடைய உதவும். இது வெறும் நம்பிக்கை மட்டுமில்லங்க, பல காலமா பெரியவங்க கடைபிடிச்சு வந்த ஒரு விஷயம். நம்ம முன்னோர்கள் இந்த நட்சத்திர சக்தியை பயன்படுத்தி தான் பல விஷயங்களை செழிப்பாக்கி இருக்காங்க. முடிவாக, ஆகவே நண்பர்களே, இனிமேல் உங்களுக்கு அல்லது உங்க வீட்ல யாருக்காவது உடல்நல குறைபாடுன்னா அஸ்வினி நட்சத்திரம் எந்த நாள்ல வருதுன்னு பார்த்து அந்த நாள்ல மருந்து எடுத்துக்க ஆரம்பிங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனல்ல இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. வேறு எந்த தலைப்பை பத்தி பேசணும்னு நினைச்சாலும் தாராளமா கேளுங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஜோதிட ரீதியான அனைத்து தகவல்களும் நமது சேனலில் பதிவிடப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.